Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தழல் முப்பத்தி ஆறு. அடுத்த ஒரு மாதத்தில் தீக்ஷாவுக்கும் பிரணவுக்கும் சட்டப்படி விவாகரத்தை வாங்கிவிட்டிருந்தான் நிமலன். அதிலும் இந்த விவாகரத்திற்கான காரணமாக பிரணவ் யார், எப்படி தன் தங்கையை ஏமாற்றி மனம் முடித்து கொண்டான், இப்போது தன் தேவை முடிந்த பின் எப்படி தனியே விட்டு செல்ல முயன்றான் என்பது வரை தெளிவாகவே அனைத்தையும் விலக்கியே விவாகரத்து வாங்கியிருந்தான் நிமலன். அப்போதும் கூட, ஏன் என்னை அசிங்கப்படுத்துறீங்க, உங்களுக்கு தேவை டிவோர்ஸ் தானே, அதை நான் மியூச்சுவல் கன்சர்ன்ல தரேன், இந்த ரீசன் எல்லாம் சொல்ல வேண்டாம், ஒருத்தரை ஒருத்தருக்கு பிடிக்கலன்னு சொல்லி விலகி போறோம்னு வாங்கிக்கலாம் என்று பிரணவ் இடையில் வந்து எவ்வளவோ சமாதானம் செய்ய முயன்றும் அதற்கு நிமலன் கொஞ்சமும் சம்மதிக்கவில்லை. தெரியாம செய்யும் தப்புக்கு தான் மன்னிப்பு, தெரிஞ்சே செய்யும் தப்புக்கு மன்னிப்பெல்லாம் கிடையாது. நீ செஞ்சது வெறும் தப்பு கிடையாது, கொலை. ஒரு உயிரை கொன்னாதான் கொலைன்னு இல்ல, இங்க என் தங்கையோட மனசை நீ கொன்னு இருக்க, அவ வாழ்க்கைய கொன்னு இருக்க, அது எவ்வளவு அவளுக்கு வலிய கொடுக்கும்னு இந்த நிமிஷம் வரைக்கும் நீ உணராம இருக்க. இதோ இப்பவும் உன்னை பத்தி மட்டுமே யோசிச்சு வந்து நிக்கிற, உனக்கெல்லாம் என்ன பொறுத்த வரைக்கும் மன்னிப்பே கிடையாது என்று முடிவாக கூறிவிட்டிருந்தான் நிமலன். உன்னால் இந்த உலகத்துக்கு வந்த ஒரு உயிர் இந்த நிமிஷம் வரை அதோட ஞாபகம் உனக்கு வரல. அவ்வளவு சுயநலம் பிடிச்ச உன்கிட்ட நாங்களும் சுயநலமா இருக்கிறதுல தப்பே இல்லை என்று விரட்டி இருந்தான் நிமலன். அதன் பின்பு பிரணவும் விலகி சென்றுவிட எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் எளிதாகவே இருவருக்கும் விவாகரத்து கிடைத்திருந்தது.
ஆறு மாதம் கடந்திருந்தது. அடுத்து தேர்தல் வர இருப்பதால் அனைவரும் பரபரப்பாக அந்த வேலைகளை பார்க்க ஓடிக்கொண்டிருந்தனர். ஜெயதேவ் மற்றும் நிமலனுக்கு இடையே முன்பு போல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இயல்பான பேச்சுவார்த்தைகள் இருந்தாலும் இருவராலுமே சட்டென ஒட்டி உறவாட முடியவில்லை. ஆனால் இருவரும் அதே நேரம் பகைமையும் பாராட்டவில்லை. இயல்பாக ஓரிரு வார்த்தைகள் பேசி கடந்து விடுவர். அதேபோல் தமையாவும் எந்த தயக்கமும் இல்லாமல் தன் குடும்பத்தை சென்று பார்த்து பேசி பழகி கொண்டிருந்தாள். அவர்களும் நினைத்த நேரம் தன் மகளை இங்கு வந்து பார்த்து கொண்டிருந்தனர். அன்றும் அப்படியே தன் வீட்டிற்கு காலை சென்றிருந்த தமையா அப்போதே வீடு திரும்பியிருக்க அடுத்து நடக்கவிருக்கும் மாநாடு சம்பந்தமாக தன் அலுவலக அறையில் கட்சி ஆட்களோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தான் நிமலன். அதில் ஜெயதேவும் கலந்து கொள்ள இதற்கான ஏற்பாடுகளை கவனிக்கும் ஒரு குழுவினரும் கட்சியில் மிக முக்கிய இடத்தில் இருக்கும் மூத்த உறுப்பினர்களும் கூட அன்று நிமலனின் வீட்டிற்கு வந்திருந்தனர். இதற்கான வேலைகளை முன்னின்று தலைமை தாங்கி நடத்துவது நிமலனின் பொறுப்பு என்று முடிவாகி இருந்தாலும் மூத்த உறுப்பினர்களை கலந்து ஆலோசிக்காமல் கட்சி விஷயத்தில் எந்த ஒரு முடிவையும் நிமலன் எடுப்பதில்லை. அது தங்களுக்கான மரியாதை என்று உணர்ந்திருந்தவர்களும் நிமலன் சொல்வதில் உள்ள சாதக பாதகங்களை யோசித்து முடிவெடுத்தனர். இப்படி பேச்சுவார்த்தை நீண்டு கொண்டே செல்ல அவர்களுக்கு அடுத்தடுத்து சூடாக குடிக்கவோ சாப்பிடவோ ஏதோ ஒன்று சரியான நேர இடைவெளியில் வந்து கொண்டே இருந்தது. அடுத்தடுத்து செயல்பட வேண்டிய விஷயங்களை பற்றி பட்டியலிட்டு கலந்தாலோசித்து என்று அனைவருமே பரபரப்பாக இயங்கிக் கொண்டு இருந்தனர். ஆனால் தமையாதான் குட்டி போட்ட பூனையாக பொறுமையின்றி சுற்றி வந்து கொண்டிருந்தாள். மேலே செல்வதும் கீழே வருவதுமாக இருந்தவளை நிமலனும் கவனித்துதான் இருந்தான். ஆனால் பேச்சுவார்த்தையை பாதியில் விட்டு செல்ல அவனால் முடியவில்லை. அதில் அவ்வப்போது திரும்பி அவளை பார்த்து கொண்டிருந்தான் நிமலன். தமையாவுக்கோ அவள் வீடு திரும்பி ஒரு மணி நேரம் கடந்திருக்க நிமலன் இப்போது வரை வந்து தன்னிடம் பேசாததில் கோபம் வந்திருந்தது. அதில் பொறுமை இழந்து அலுவலக அறைக்கு நேராக நின்று அவனை முறைத்து கொண்டிருந்தாள் தமையா. தன் கையில் இருந்த கோப்பில் கவனமாக இருந்தவன் அவள் பார்வை கொடுத்த குறுகுறுப்பில் பார்வையை உயர்த்த அங்கு அவன் மனையாலோ வெடிக்கும் போகும் எரிமலையாக நின்றிருந்தாள். அதை கண்டு என்ன என்பது போல நிமலன் புருவத்தை உயர்த்த வா என்பது போல விழி அசைத்தாள் தமையா. அதில் இப்போ வா என்பது போல் நிமலன் பார்க்கவும் I need you என இதழ் அசைத்தாள் தமையா. அதை கண்ட நிமலனுக்கு சட்டென விக்கல் வர லேசாக தலையில் தட்டி கொண்டவன் சட்டென திரும்பி தன்னை சுற்றி இருப்பவர்களை ஒரு முறை வேகமாக பார்த்தான். நல்ல வேளையாக அனைவரும் தங்கள் வேலையில் கவனமாக இருக்க ஒரு நிம்மதி பெருமூச்சை அவசரமாக வெளியேற்றினான் நிமலன். பின் மீண்டும் அவள் பக்கம் நிமலன் பார்வையை திருப்ப அன்று அவன் செய்தது போலவே கண் சிமிட்டி இதழ் குவித்து ஒரு முத்தத்தை பறக்க விட்டாள் தமையா. இதற்கு மேல் தாங்காது என்று புரிய லேசாக கனைத்து கொண்டு எழுந்து நின்றவன், நீங்க பார்த்துட்டு இருங்க, ஒரு முக்கியமான கால் பேசிட்டு வந்துடுறேன் என்று விட்டு வேகமாக அங்கிருந்து வெளியேறினான் நிமலன். அவன் எழுந்து கொண்டதை கண்டே தமையா சிறு புன்னகையோடு தங்கள் அறைக்கு சென்று விட்டிருக்க அவளின் பின்னேயே அறைக்குள் வந்தவனை வேறு எதுவும் பேச அனுமதிக்காமல் அவன் இதழ்களை அழுத்தமாக மூடியிருந்தாள் தமையா. அதில் விரும்பியே அவளின் பிடியில் நின்றவன் தமையா விலகவும் மீண்டும் அவளை இழுத்தணைத்து இப்போது தன் பங்குக்கு கணக்கை நேர் செய்ய அவனுள் கரைய துவங்கினாள் தமையா. அதன் பின் அங்கு பேச்சுவார்த்தைக்கு அவசியமில்லாமல் போக அவர்களின் காதலே முழுக்க அந்த இடத்தை ஆட்சி செய்தது. களைப்போடு தன் வெற்று மார்பில் முகம் புதைத்திருந்தவளின் தலையை மெல்ல வருடி கொடுத்தவன், கீழே எனக்காக காத்திருப்பாங்கடா, நான் போகணும் என்று கெஞ்சுதலாக கேட்கவும், ம்ஹும் முடியாது, விடமாட்டேன் என்று அவனை மேலும் இறுக அணைத்து கொண்டாள் தமையா. என்னடி அலிச்சாட்டியம் செய்யற என்று செல்லமாக அவன் குறைபட்டு கொள்ள, ஆமா அப்படிதான் செய்வேன், நான் வந்து இவ்வளவு நேரம் ஆகுது, ஏன் சார் வந்து ஒரு ஹலோ சொல்ல மாட்டாரோ, இப்போ எப்படி கீழே போறீங்கன்னு நானும் பாக்குறேன் என்று வம்பு செய்தாள் தமையா. அவளின் அராஜகத்தை ரசித்தபடியே, தப்பு தான், சாரி, கொஞ்சம் வேலையா இருந்துட்டேன், நாளையில இருந்து மாநாடு வேலையெல்லாம் இருக்கே அதான் என்று விளக்க முயல, அதனால பொண்டாட்டிய மறந்துடுவீங்களோ என்றாள் முகத்தை சுழித்து தமையா. சச்சா, யாராவது பொண்டாட்டிய மறப்பாங்களா? அதுவும் நான் என் மதியை மறப்பேனா? கொஞ்சம் வேலையா இருந்துட்டேன், அதான் வரல, சாரி, என் தப்பு தான், இனி இப்படி நடக்காம பாத்துக்கிறேன் என்று அவளிடம் கொஞ்சி அனுமதி வேண்டி நின்றான் நிமலன். ம் அது இதுவே கடைசியா இருக்கணும், இனி இப்படி தப்பு நடக்கக்கூடாது, மீறி நடந்தா பனிஷ்மெண்ட் சிவியரா இருக்கும் மிஸ்டர் லாம்போஸ்ட் என்று போலியாக மிரட்டினாள் தமையா. நீ இப்படி தண்டிப்பேன்னா தினம் தப்பு செய்ய நான் ரெடி என்றவன் மீண்டும் அவளுள் மூழ்க தயாராக புன்னகையோடு அவனிடம் இருந்து விலகி, சிச்சி இது என்ன பழக்கம், கீழே உங்களுக்காக அத்தனை பேர் காத்திருக்காங்க, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம நீங்க இங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க, போங்க போய் வேலையை பாருங்க என்று போலி மிரட்டலோடு எழுந்து கொண்டாள் தமையா. யாரு நான் என்று நிமலன் கேட்கவும், பின்ன வேற யாரு, நானா என்றாள் தமையா. இல்ல இல்ல நானேதான் என்றவன் எழுந்து கொண்டான். ம் எல்லாம் என் நேரம் என்று போலியாக அலுத்து கொண்டான். அதை கண்டு பொங்கி வந்த புன்னகையை மறைத்தவாறே நின்றிருந்தாள் தமையா. தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருந்தது. முரளிதரனின் செயல்பாடுகளினால் அந்த கட்சியின் மேல் உண்டாகியிருந்த அதிருப்தி, நிமலனின் பல அதிரடி நடவடிக்கைகள் கொடுத்த நம்பிக்கை, கோமகனின் ஆட்சியில் பார்த்திருந்த நன்மைகள் என எல்லாம் சேர்ந்து இவர்களை அமோக வெற்றி பெற செய்திருந்தது.
அன்று பதவியேற்பு விழா. கோமகன் முதலமைச்சராக பதவியேற்க மனம் நெகிழ அதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான் நிமலன். சென்ற வருடம் மீண்டும் கோமகனுக்கு உடல்நிலை கொஞ்சம் முடியாமல் போக அப்போது அருகில் இருந்த நிமலனிடம் மனம் சோர்ந்து பேசிக் கொண்டிருந்தார் கோமகன். எனக்கும் வயசாகிடுச்சு நிமலா, அடுத்த எலெக்ஷன் வர இருப்பேனோ என்னவோ தெரியல. ஆனா எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது என் உயிர் போகக்கூடாது. இத்தனை வருஷம் இந்த அரசியலுக்காகவே உழைச்சி ஓடி களைச்சிருக்கேன். திரும்ப நம்ம ஆட்சியில இருக்கும்போதே என் உயிர் போகணும். சகல மரியாதையோடு பதவியில் இருக்கும்போதே என் இறுதி பயணம் நடக்கணும். இதுதான் நிமலா என் கடைசி ஆசை என்றிருந்தார். அதை இப்போது நினைத்து பார்த்தவன், உங்க ஒரு ஆசை நிறைவேறி திரும்ப நாம பதவிக்கு வந்தாச்சு தாத்தா. ஆனா அடுத்தடுத்து இன்னும் பல எலெக்ஷன்ல இதே போல வெற்றி பெற்று நீங்க தான் இந்த பதவியில உட்கார போறீங்க என மனதார சொல்லிக் கொண்டான் நிமலன். அடுத்து நிமலன் கல்வி அமைச்சராகவும் ஜெயதேவ் தொழில்துறை அமைச்சராகவும் பதவியேற்றனர். கூடுதலாக துணை முதல்வராகவும் ஜெயதேவ் பதவியேற்றார். இதில் நிமலனுக்கு எந்த சங்கடமும் இல்லை. ஏனெனில் கோமகனிடம் இந்த பெயரை முன்மொழிந்ததே நிமலன்தான். தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு ஒவ்வொருவருக்கும் இலாக்கா பிரிக்கும் போது எனக்கும் வயசாகிக்கிட்டே போகுது, எல்லா வேலையையும் தனியா பார்க்க முடியும்னு தோணல, எனக்கு பக்கத்துல நம்பிக்கையா யாராவது உதவிக்கு இருந்து வேலை செஞ்சா நல்லா இருக்கும், உன்னை துணை முதலமைச்சராக்கவா என்று நிமலனிடம்தான் கேட்டிருந்தார் கோமகன். ஆனால் அதற்கு புன்னகையோடு தன் மறுப்பை தெரிவித்தவன், நான் எதுக்கு தாத்தா, அதான் மாமா இருக்காங்களே, அந்த பதவியை அவங்களுக்கு கொடுங்க என்றிருந்தான் நிமலன். அதில் அவனை கூர்மையாக பார்த்து, நிஜமாதான் சொல்றியா என்று அவன் அப்படிதான் சொல்வான் என்று அறிந்தே கேட்டிருந்தவர் மீண்டும் அதை உறுதிப்படுத்தி கொள்ள முயல, உங்க அரசியல் சாணக்கியத்தனத்தை வேறு எங்கேயாவது காட்டுங்க தாத்தா, என்கிட்ட வேண்டாம். நான் என்ன நினைச்சுப்பேனோன்னு பயந்துதானே முதல்ல ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டீங்க. உங்க சாய்ஸ் மாமா தானே, அவர் அனுபவத்துக்கு முன்ன நான் ஒண்ணுமே இல்லை தாத்தா. அதே அப்பா இருந்து நீங்க மாமாவை தேர்ந்தெடுத்து இருந்தா நானே சண்டைக்கு வருவேன். இப்போ அப்படி இல்லை, மாமாவே உங்க கூட இருக்கட்டும் என்று கூறியிருந்தான் நிமலன். அதேபோல் ஜெயதேவிடமும் கோமகன் இதை பற்றி பேச அவரோ முடியவே முடியாது என மறுத்து நிமலனை அந்த பதவிக்கு முன்மொழிந்தார். அட, எந்த விஷயத்துல ஒன்னா இருக்கீங்களோ இல்லையோ, மாமனும் மருமகனோ இந்த விஷயத்துல ஒன்னா இருக்காங்க. அவன் உன் பேரை சொல்றான், நீ அவன் பேரை சொல்ற என்று கோமகன் வம்புக்கு இழுக்கவும், நிஜமா தலைவரே, தம்பி என் பேரையா சொன்னாங்க என்றார் ஜெயதேவ். ஆமா, அவனுக்கு அனுபவம் குறைவா, அதனால உனக்கு கொடுக்கறது தான் சரியா இருக்குமாம். உன் மருமகனை சொல்லியாச்சு, இனி நீ மீறுவ என்று கோமகன் போலியாக மிரட்ட, தம்பியே சொல்லிட்டாருன்னா சரிங்க தலைவரே என்றிருந்தார் ஜெயதேவ்.
ஒரு தலைவனா அப்போ எனக்கு எங்க மரியாதை இல்லை என்று கேலி செய்தார் கோமகன். இதையெல்லாம் ஜெயதேவும் நினைத்து பார்த்து புன்னகைத்து கொண்டார். நிமலன் பதவி ஏற்கும் போது அவன் மொத்த குடும்பமும் அங்கே அமர்ந்து அதை ரசித்து இருந்தது. தன்னை பெற்றவர்கள் இல்லாததை எண்ணி மனம் கலங்க அமர்ந்திருந்தவனின் பார்வை நிக்கிலனுக்கு அடுத்து அமர்ந்திருந்த கிருபாவின் மேல் படிந்தது. அவன் கையில் தீக்ஷுவின் குழந்தை உரிமையாக அமர்ந்திருந்தது. அதற்கு விளையாட்டு காண்பித்துக் கொண்டிருந்த கிருபாவையும் அவன் முகத்தை செல்லமாக பிடித்து கடித்து வைக்கும் குழந்தையையும் கண்ட நொடி சென்ற வாரம் தமையா பேசியது நிமலனுக்கு நினைவு வந்தது. நான் ஒன்னு கேட்டா தப்பா நினைக்க கூடாது என்றவாறே அவன் முன் வந்து நின்றவளை கேள்வியாக பார்த்தவன், உனக்கு என்கிட்ட இன்னும் இது போல தயக்கமெல்லாம் இருக்கா என்றான் நிமலன். இல்லதான், ஆனா இது ஏன் விஷயம் இல்ல அதான் என்றாள் தமையா. அப்போ யார பத்தி என்று நிமலன் கேட்கவும், தீக்ஷு அக்கா, தீக்ஷு அண்ணி, அவங்க இப்படியே இருக்க முடியாது இல்லையா என்று தமையா துவங்கவும், ஆமா, அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். ஒரு முறை நடந்த தப்பை சரி செய்ய முயற்சிக்கும் போது மேலும் கவனமாய் இருக்கணும். The best அப்படின்னு நினைக்கும் அளவுக்கு ஒருத்தனை கொண்டு வரணும் என்றான் நெகிழ்வான குரலில் நிமலன். சிறு தயக்கத்தோடே என்றாலும், அப்படி தி பெஸ்டா எங்க அண்ணா கிருப்பா இருக்க மாட்டாருன்னு உங்களுக்கு தோணுதா என்று சட்டென கேட்டு விட்டிருந்தாள் தமையா. அதை கேட்டு திகைத்தவன், என்ன என்று குழப்பமாக அவளை பார்த்தவனுக்கு இந்த நொடி வரை இப்படி ஒரு கோணத்தில் யோசிக்க வேண்டும் என கூட தோன்றவில்லை. அதில் அவன் யோசனையாக, கிருப்பாவுக்கு தீக்ஷு அண்ணினா உயிர் என்றாள் தமையா. இது நிஜமா என்பது போல் திரும்பி நிமலன் அவளை பார்க்க, சின்ன வயசுல இருந்தே கிருப்பா மனசுல அவங்க தான் இருக்காங்க என்றவளை இடைமறித்து, அப்போ தீக்ஷு என்று நிமலன் துவங்கவும், அது எனக்கு தெரியாது, ஆனா இவன் இப்போ வரை கல்யாணம் செய்யாததுக்கு காரணம் தீக்ஷு அண்ணி தான், அது எனக்கு நல்லா தெரியும், நான் கிருப்பா டைரிய படிச்சிருக்கேன் என்றாள் தமையா. ஓ என்று அவள் சொல்வதை உள்வாங்கிக் கொண்டவன், இந்த நிமிஷம் வரைக்கும் இப்படி யோசிக்கணும்னு எனக்கு தோணல, இனி யோசிச்சு பார்க்கறேன் என்றிருந்தான் நிமலன். அன்றில் இருந்து நிமலன் கவனித்தவரை தமையா சொல்லியது நிஜம் என புரிய, தீக்ஷுவின் மேல் அவன் வைத்துள்ள அதே அளவு அன்பை அவளின் குழந்தையின் மேலும் வைத்திருப்பது புரிந்தது. அதே நேரம் தீக்ஷு என்ன நினைக்கிறாள் என்று அறிய முயன்றவனுக்கு பல நேரங்களில் அவளுக்கும் விருப்பம் இருப்பது போலவும் சில நேரங்களில் அப்படி இல்லாதது போலவும் தோன்றியது. ஆனால் ஒரு விஷயம், தீக்ஷுவுக்கு விருப்பம் இல்லை என்றால் யாரையும் அருகில் கூட சேர்க்க மாட்டாள். கிருப்பாவை இத்தனை சுதந்திரமாக தனக்கு அருகில் அவள் அனுமதித்து இருப்பதே அவளுக்கும் இதில் உள்ள விருப்பத்தை உணர்த்தினாலும் சில நேரங்களில் அவள் வேறு முகம் காண்பிப்பதற்கும் காரணம் அவனுக்கு புரிந்தது.
தனக்கு முன்பே திருமணமாகி இருக்க இயல்பாக கிருபாவை தன் வாழ்க்கைக்குள் அனுமதிக்க முடியாமல் அவள் தவிப்பது நிமலனுக்கு தெளிவாக புரிந்தது. இவ மனச மாத்துறது கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கஷ்டம்தான். அந்த அளவுக்கு தீக்ஷு பிடிவாதம் செய்யக்கூடியவள். பார்ப்போம், காலம் அவளுக்குள் நல்ல மாற்றங்களை கொண்டு வரலாம் என்றெண்ணிக்கொண்டான் நிமலன். பதவியேற்பு விழா முடிந்து வீடு திரும்பிய நிமலனை தீக்ஷா, தமயா, சூரியகலா என மூவரும் சேர்ந்து ஆரத்தி எடுத்து வீட்டிற்குள் அழைத்து சென்றனர். தன் பெற்றவர்களின் புகைப்படத்தின் முன் நின்று ஆசி வாங்கியவன் பின் அனைவரோடும் அமர்ந்து விருந்து உண்டு முடித்து அறைக்கு ஓய்வெடுக்க செல்ல அவனுக்கு முன்பே அறைக்கு சென்று இருந்த தமயா, வாங்க மினிஸ்டர் சார் என்று புன்னகையோடு நிமலனை வரவேற்றாள். ம், இந்த ரூமுக்குள்ள வந்துட்டா நான் மினிஸ்டர் இல்ல என்றவாறே அவளை இழுத்து தன் கை வளைவில் வைத்து கொண்டவனை கேள்வியாக நிமிர்ந்து பார்த்து, பின்ன யாராம் என்றாள் தமயா. லேம்ப் போஸ்ட், உனக்கே உனக்கான உனக்கு மட்டுமே சொந்தமான லேம்ப் போஸ்ட் என்றவன் அவள் நெற்றியில் முட்டி செல்லமாக தமயாவின் மூக்கை உரசினான். அதில் அவன் கழுத்தில் தன் கரம் கோர்த்து அவனை தன்னை நோக்கி இழுத்தவள் அவன் வெற்றியை கொண்டாடும் வகையில் தன் பரிசை தர அதை விழிமூடி ஏற்றவனும் அடுத்து தன் பரிசை தர துவங்க அவர்களுக்கே அவர்களுக்கான வகையில் இருவரும் இந்த வெற்றியை கொண்டாடத் துவங்கினர்.